என்ன கிறிஸ்மஸ் எல்லாம் முடிஞ்சு பிரியாணி எல்லாம் தின்னுட்டு நல்லா எல்லாம் அவ்வளோ கெதியா இருக்கியோ? ஒருத்தி அது பிரியாணி கொண்டு வந்தியா? ஏம்மா நாங்களாம் எதுவும் பிரியாணி போடலாமா, எங்களுக்கு ஏஞ்சல் அம்மா கொண்டு வருவாங்கன்னு நினச்சி அவங்க எங்கேயோ ஊருக்கு போயிட்டாவோ போல. ஆண்டி நாங்கள் எல்லாரும் ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டோம். அப்படியாட்டி நீ தான் பிரியாணி கொடுப்பேன்னு ரொம்ப நேரம் காத்துக்கிட்டு இருந்தேன். சரி சரி, சும்மா வெட்டிக்காத பேசாம வாங்க, எல்லாரும் போவோம். அங்க நிவாரண பொருள்லாம் கொடுக்காவலாம், வெள்ளத்துல அழிஞ்சு போனவங்களுக்கு என்னெல்லாமோ கொடுக்காவலாம் மூட்டை மூட்டையா.
ஏ ஆத்தே, நிவாரணப் பொருளா அதில் எல்லாருக்குமே அரிசி பருப்பு சோறு கீரை எல்லாம் இருக்கும், வாங்க போவோம்.
ஐயோ கூட்டமாலாம் இருக்கும், கூட்டத்துல நெருங்கி செத்துருவோமே.
இங்கே இருங்க பானுமதி அக்கா, உங்கள் வீட்டில் நீங்களும் பங்கஜக்காவும் 2 டோக்கன் வாங்கி நிறைய ஜாமான் வாங்கலாம். ஆமாம், ஒழுங்கா வந்து லைனில் நின்றுங்க, சும்மா தாவலாமல் பண்ணிட்டு இருக்காதையோ.
ஆமா பானுமதி, நீயும் வந்து ஒரு டோக்கன் வாங்கிக்கிட்டேன்னா ரெண்டு பேரும் ஜாமான் வாங்கிக்கலாம்லாட்டி, எனத்தையாவது உதவும்ல.
இங்கேயே பேசுங்க, அங்கே எல்லா பேருவாளுவோ. வாங்க நம்ம போவோம்.
நிவாரணப் பொருள் நிறைய கொடுப்பாவளோ, என்ன செய்ய, நிறைய ஆட்கள் பேரை சொல்லி சொல்லி நம்மளும் வாங்கிக்கிடலாம். ஒரு பையக்கே எடுத்துகிட்டு போனோமே, சாக்கு பை மாதிரி.
எங்கள் வீட்டில் நானும் எங்கள் அத்தையும் ரெண்டு பேர் பாப்பா, எங்களுக்கு ரெண்டு பை கிடச்சிரும்.
எல்லாரும் எங்கே போறீங்க? நிவாரணப் பொருள் வாங்க தானே போறீங்க, எனக்கு தெரியும்.
இந்த ஜாதி வெறி பிடிச்ச சாக்கடைய அடிச்சு விரட்டு கட்டி. ஏய் பொம்பளை, நாங்க எங்க போனா உனக்கு என்னட்டி? எங்க பின்னாடி நாய் மாதிரி வர அலையுதியோ? உன்ன மாதிரி ஜாதி வெறி பிடிச்சு பண வெறி பிடிச்ச பொம்பளைய பார்த்தாலே எனக்கு வாயை கிழிச்சு தைக்கணும் போல இருக்கும். போட்டி, நாங்க எங்கேயும் போவோம், எங்க கூட வந்துடாத.
என்னடி ஓவரா பேசிட்டு இருக்க? வா, நான் உன் வாயை கழிச்சு தச்சு விட வந்துக்கோ. என்னமோ உங்க அப்பா வீட்டு ரோடு மாதிரி பேசிட்டு இருக்க. நான் இங்கே வருவேன், என்னவும் பண்ணுவேன். நான் ஓண்டையா பேசினேன், நான் பங்கஜக்கிட்ட பேசினேன், கீதாட்ட பேசினேன், உமாட்ட பேசினேன்.
நாங்க யாரும் உங்ககிட்ட பேசுறதுக்கு தயாரா இல்ல. உன் முறைய பார்த்தாலே பத்திக்கிட்டு எரியுது. உன் முறைய பார்த்துட்டு போனா கூட ஒரு பழைய கஞ்சி கூட மனுஷனுக்கு கிடைக்காது. இங்க சுந்தரி, எடுத்தெரிஞ்செல்லாம் யாரையும் பேசக்கூடாது. நான் எல்லார்கிட்டையும் நல்லபடியா பேசுவேன். ஏக்கா நாங்க நிவாரண பொருள் தாங்க வாங்க போறோம், நீங்க வாங்க.
பெருசா வந்துட்டா இவளை என் புருஷன்கிட்ட கை கிட்டி 5க்கும் 10க்கும் வேலை பார்க்கா. வாயை பாரு, கொஞ்சம் வசதியா மட்டும் இருந்துட்டாளோ எம்மா.
காமாட்சி அக்கா தேவையில்லாம பேச்சு பேசாதுங்க, வரணும்னா வாங்க. நாங்களாம் இது வாங்க தான் போறோம், நிவாரண பொருள் வாங்க.
ஆமா, இவ்வளவு கூட போனதான் நமக்கு கிடைக்குமா? நமக்கு போக தெரியாதா? நான் போய்க்கிறேன் போய்க்கிறேன்.
ஏ அப்பா எம்பிட்டு கூட்டம். இந்த கூட்டத்தில் எங்கிட்டு வாங்கிட்டு நம்ம போவ? எல்லாரும் ராத்திரியே வந்து படுத்துருவாவளோ.
கிறிஸ்மஸ்க்கு புது படம் ரிலீஸ் ஆயிருக்கோ, அது பார்க்கவா வந்திருக்கோம்.
ஆமா, புது படம், பனிமலர் பாடையில் போன படம். பேசாம வா, டோக்கனை வாங்கிக்கிட்டு அரிசியை வீட்டில் போய் பொங்கி தின்னு.
நான் விஜய் படத்தை தவிர வேற எதுவும் பார்க்க மாட்டேன்.
இந்த கிளவி கொசு தொல்லை தாங்க முடியல.
எல்லாருமே லைன்ல தான் நிற்கணும், யாருமே தப்பா உள்ள நுழைஞ்சு போயிடக்கூடாது. நம்ம ஒருத்தங்களுக்குள்ள நுழைஞ்சா கூட அது இன்னொருத்தங்களை ரொம்பவே பாதிக்கும். யாருக்கும் கஷ்டம் கொடுக்காம வரிசையில் நின்று வாங்கிட்டு போகணும்.
ஏக்கா நீங்கள் ஒன்றும் டீச்சர் கிடையாது சரியா? சும்மா டீச்சர் கணக்கா எங்கே போனாலும் முந்திரி கொட்டை மாதிரி முந்தாதீங்க.
ஒழுக்கமே இல்லாம குப்பை கணக்கு அலையுதுவோ, இதுங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல வழி சொன்னா கோவம் வருது. இப்படி வரிசையில் நின்று வாங்குறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். அந்த நேரத்தை நம்ம எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்? ஒரு லெட்டர் எழுதிருவோம். மச்சான் மச்சான், என்னுயிர் மொட்டை மச்சான், உங்க மண்டையில முடி வளர்றது இந்த ஜென்மத்துல நடக்காது, ஆனா நம்ம கல்யாணம் இந்த ஜென்மத்துல நடக்கும்.
தப்பு தப்பாக கவிதை சொல்லுதீங்க. உங்கள் மண்டையில் எப்படி முடி இந்த ஜென்மத்தில் முளைக்காதோ அதே மாதிரி நம்ம கல்யாணம் இந்த ஜென்மத்தில் நடக்காது, அப்படித்தான் சொல்லணும்.
கீதா, அடுத்தவங்க மனசை நோகடிக்காத. அதுவும் லவ் விஷயத்துல தயவு செஞ்சு இப்படி பேசாத, அது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம்.
ஆமாட்டி கீதா, அப்படிலாம் பேசாத, அவங்க மனசு உடஞ்சி போயிடுவாவோ. நீ எதுக்கு அவங்க காதலுக்கு முட்டுக்கட்டை எனக்கு? நீலாம் ஒரு பொம்பளையா? உனக்காக நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்னைய திருப்பி கேட்கியோ? தூ, கண்ணாடியை பற்றி நீ திருப்பிக்கோ. You continue madam.
Mascara போட்டு மயக்கல, மருதாணி பூசி மயக்கல, ஆனாலும் உங்கள் மனசில் நான் பானுமதி.
இந்த பொம்பளை ஏன் எப்போ பார்த்தாலும் உட்காந்து உட்காந்து மனுவா எழுதுது? எதுவும் பிரச்சனையோ? அதுக்கு வீட்டை யாரும் பிடுங்கிட்டு விரட்டிட்டாவளோ? புருஷன் பிள்ளைகள்லாம் எங்க? ஏன் எப்போ பார்த்தாலும் மெண்டல் கணக்கா ஏதாவது கிரிக்கிட்டு இருக்கு?
<laughs> கரெக்டாக கேட்டது பனிமலர் பாட்டி. ஆமாம், அது கொஞ்சம் மெண்டல் தான். வாங்க நம்ம லைனில் போய் நிற்போம்.
வயசானவம்மா நான் முதல்ல வாங்கிட்டு வீட்டுக்கு போயிருந்தம்மா. வீட்டில் குழந்தை வேற இருக்கு. என் வீட்டுக்காரருக்கு குழந்தைய பார்க்க தெரியாது. நீ வாயை ஒரு மாதிரி நெளிச்சிட்டுங்க வந்து நிற்காத, எனக்கு முதல் வரிசையை கொடுத்துரு.
என்னது வயசானவங்க வயசு குறைஞ்சவங்கன்னு? நான் பஞ்சாயத்து தலைவர் பொண்ணுட்டினா அதான் நிற்பேன்.
பதவியில இருந்துக்கிட்டு ஆடக்கூடாதுமா, மற்றவங்களுக்கு வழி விட்டு பழகணும். தள்ளி நில்லு. அட கூடு கெட்ட குக்கர்களா, இது ஆம்பளையாள் வரிசை நிக்கிறது பூரா ஆம்பளையாள். கிழவனும் கொஞ்சம் வயசு ஆளு நிக்கானுவோ. வாங்க நம்ம அங்க போவோம். ஐயா ஆமா, ஆம்பளையாளுலாம் நிக்கி. சரி, எனக்கு லேசா டவுட் வந்தது. இருந்தாலும் எல்லாரும் நம்மளே மாரி வந்து நிப்பாவளா, புருஷமாருவா போய் பொண்டாட்டிக்காக வாங்குதாவும் நினைச்சேன். வெயில் வேற மண்டைய பொழக்கு. இவளுக்கு எப்போ வாங்கி எப்போ வீட்டுக்கு போய் ஒளியின்னு தெரியலையே.
அத்தை பாட்டி ரொம்ப கஷ்டப்படாதுங்க. வேணா நான் வாங்கிட்டு வரேன் ஒரு டோக்கன் மட்டும், நீங்கள் போங்க.
அப்படி விட முடியாதுல்லம்மா, ரெண்டு பேரும் வாங்கிட்டு போவோம்.
அப்போ வெயில கிடந்து சாவுங்க.
பானுமதி அக்கா, ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு லெட்டர் எழுதுற மாதிரி இருக்கு. இன்டர்நெட்ல அடிச்சாதான் நிறைய வருமே.
மனசுல இருந்து உண்மையா எழுதணும், காப்பி கீப்பி அடிச்சு எழுதக்கூடாது. எனக்கு கூகுள்ல போய் அடிச்சு எழுத தெரியாதா? நானா எழுதணும், என் மனசுல தோணி எழுதணும்.
சரிக்கா சரிக்கா.
நீங்க என்ன அக்கான்னு கூப்பிடாதுங்க. நீங்க பங்கஜத்தை பங்கஜம்னு கூப்பிடுதீங்களா? அவளுக்கு தங்கச்சி நான் சின்னவ தானே. இனி அக்கான்னு கூப்பிட்டு வயசான மாதிரி காட்டுறது தான் உங்களுடைய பிளானோ?
ஓ, அப்படின்னு நீங்க நினைக்கியா? இல்லட்டி பானுமதி.
அதுக்குன்னு ஒரேடியே மரியாதையை இறக்க வேண்டாம். பானுமதி வாங்க போங்கன்னு சொன்னா போதும், ஏட்டி ஓட்டி வேண்டாம்.
கூப்பிட்டா அக்கா, இல்லைன்னா ஏட்டி, எது வேணும்?
அக்கான்னு வயசான மாதிரி தெரியுது. சரி ஏட்டினே கூப்பிட்டுக்கோ.
ஏட்டி முடிக்கு எண்ணெயே வைக்க மாட்டியோ? என்ன காடா இருக்கு, அப்படியே தீக்குச்சி வச்சு கொளுத்தி விட்டுறலாம்.
கிளவி கொளுத்தி கொளுத்தி விட்டுறாத, மண்டையை பேத்துருவேன்.
அண்ணாச்சி பேனா இருந்தா கொடுங்களேன், இது எழுதவே மாட்டுக்கு. அண்ணாச்சி உங்களை தான் கிழவன் பார்க்கவே மாட்டுக்கான். ஒரு பேனா கிடைச்சா எழுதிடலாமே சார்.
பானு பானு, வீட்டில் போய் எழுதலாம் வா.
எப்போ 3 மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் எப்படியோ இந்த லைனை பிடிச்சாச்சுப்பா. வாங்கிட்டு தான் போகணும்.
சீக்கிரம் நிவாரண பொருளை கொடு, வெயில் நின்று தலைவலிக்கு.
ஒரு 10 நிமிஷம் இருங்கம்மா, டீ குடிச்சிட்டு வரேன்.
டீலாம் குடிக்க போக முடியாது. நாங்கள் வெயிலுக்குள்ளே கிடக்கோம், விஷத்தை வாயில ஊற்றி விட்டுருவேன்.
என்னம்மா ஒரு அரசு அதிகாரி இப்படிலாம் பேசுதீங்க?
எங்களுக்கு சேவை பண்ண தான் நீங்க இருக்கீங்க. ஒழுங்கா எல்லாத்துக்கும் கொடுத்து முடிச்சுட்டு தான் நீங்க டீ குடிக்கலாம் போகணும்.
ஆமா, அதுக்கு முன்னாடி நீ டீ குடிக்க போனீங்கன்னா எங்க பனிமலர் பாட்டி தீ குளிச்சிரும்.
என்னம்மா மிரட்டிட்டு இருக்கீங்க?
மரியாதையாக கொடுத்துட்டு போயிடும். நாங்களே இங்கே மழைக்குள்ளேயும் தண்ணிக்குள்ளேயும் கிடந்து அல்லாடிக்கிட்டு 3 மணி நேரம் பிள்ளைகளெல்லாம் வீட்டில் விட்டுட்டு வரிசையில் வந்து நின்னோன்னா டீ குடிக்க போகிறாராமா? டீ உட்காந்து தானே எடுத்து குடிக்கிற, உங்களுக்கு என்ன கை கால் நோவவா செய்து?
நீங்கெல்லாம் எந்த தெரு?
நாங்கெல்லாம் மூணாவது தெரு.
<laughs> இன்னைக்கு அஞ்சாவது தெரு தான் கொடுக்கணும், எல்லாரும் கிளம்புங்க.
அடிச்சு மூக்கெல்லாம் பிச்சு எறிஞ்சிருவேன். கஷ்டப்பட்டு நின்றுருக்கோம், அஞ்சாவது தருவா.
வாங்க வாங்க, போய் அவனை அடிச்சு நொறுக்குவோம். டிஷும் டிஷும் டிஷும்.
என்னம்மா மிரட்டுறீங்களா? இத்தனை பேர் வாங்கிட்டு போனாங்க, ஒருத்தர் கூட இப்படி பண்ணல.
கஷ்டப்பட்டு நின்றுருக்கோம், மரியாதையை கொடுத்துரு. நாலாவது தர அஞ்சாவது தரம்னு கணக்கு பேசிக்கிட்டதுன்னா மண்டையில பிச்சு எறிஞ்சிருவேன்.
நம்மளும் போய் அடிச்சிருவோம். வர வர நம்ம டம்மி ஆகிட்டே இருக்கோம். காமாட்சி அக்காவை தூக்கி அவன் மேலே இடிச்சு விட்ருவோம். வாங்க பஞ்சாயத்து தலைவர் பொண்டாட்டி. டிஷ்ஷும் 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 கொடு, எங்களுக்கு பொருளை கொடு.
ஏடி, எனக்கு கீழே இறக்கி விட்டு டீ.
ரொம்ப அராஜகம் பண்ணிட்டு இருக்கீங்களோ?
மரியாதையை கொடு, மரியாதையை கொடு, எங்களுக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்துரு.
ஐயா, இவளுக்கு என்ன இப்படி அராஜகம் பண்ணது அளவு போலீஸ் கிலீஸ் வந்துடக்கூடாதே.
டிஷ்ஷும்.
இந்த கூட்டங்கள்ல யாருமே நேர்மையா இல்ல.
டிஷ்ஷும்.
விட்டுருங்க விட்டுருங்க, நான் எல்லாருக்கும் கொடுத்துட்றேன், விட்டுருங்க.
அப்படி வா வலிக்கு அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டோம்.
ஒரு படியா தலை சுத்துது. இவளுகெல்லாம் சண்டைய போட்டு வாங்க விடாம பண்ணிருவாளுவளோ.
இந்தாங்க, கடகடன் வாங்குங்க.
நன்றி நன்றி ஐயா. ஐயா, இதில் என்ன இருக்குது?
இவ்வளோ நேரம் அடி அடின்னு அடிச்சுட்டு ஐயா கொய்யான்னு நடிக்கியோ?
ஐயா, இதில் என்ன இருக்குன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷப்படுவேன்.
ஆ, வீட்டில் போய் பிரிச்சு பாரு.
ஐயா, மறுபடியும் தங்கள் திமிரு பண்ணுறீங்க, அதனால நான் மறுபடியும் ஏறி குத்தி விட்டுருவேன்.
ஏம்மா ஓவரா அராஜகம் பண்ணாத, ரோஸ் கவுன் ஓடிரு.
எனக்கு தான் முதல்ல கொண்ட நேரத்தோட வீட்டுக்கு போகும்.
என்ன என் மூட்டை சின்னதாக இருக்கிற மாதிரி தெரியுது?
எல்லாருக்கும் ஒரே மூட்டை தான்.
இல்லை இருந்தாலும் பரவாயில்ல, வேற மூட்டை கொடுங்களேன்.
ஏம்மா கிளம்புங்கம்மா, நிறைய பேர் கொடுக்கணும்.
காமாட்சி அக்கா, நம்ம வேணா மூட்டையை மாற்றிக்கிடுவோமா? என் மூட்டை பாருங்க, நல்லா பெருசாக இருக்குது.
தூரம் ஓடி இருப்பதுக்கு.
ஐயா, எதுவும் மனசுல வச்சுக்கிடாதீங்கய்யா. அவங்களாம் கொஞ்சம் சேட்டை பண்ணிட்டாவோ எதுவும் நினைச்சுக்கிடாதுங்க.
அடிக்கிற வரைக்கும் சும்மா இருந்துட்டு நடிக்கியோ?
போட்டி, நீ ஒன்று போய் வாங்கு. இது நியாயமான வரிசை கிடையாது. நான் கடைசியா தான் வாங்குவேன். ரொம்ப நீட்டாத டீ, உண்மையா இருக்கணும்க்கா. இப்ப ஒரு வழியா நின்று நிவாரண பொருள் வாங்கிட்டோம். வீட்டுல போய் தான் என்னென்ன இருக்குன்னு பிரிச்சு பார்க்கணும்.
பானுமதி அக்கா, நீங்கள் ஏன் இப்படி வாங்காமல் விட்டுட்டியோ?
காலி ஆயிட்டு அதுக்கு என்ன பண்ண முடியும்? நம்மளோட கஷ்டப்பட்டவங்களுக்கு கிடைச்சிட்டு போட்டோம். நான் நாளைக்கு வாங்கிடுவேன்.
எலிச்சக்கா, இந்த அக்கா ரொம்ப நல்லவங்க மாதிரி சீன் போடுது. மேனேஜரை கொத்திட்டு போக போகுது.
பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் டி, விட்டு கொடுக்குறதெல்லாம் எனக்கு சாதாரண விஷயம்.
அது சரி.
ஒரு ரேஷன் கார்டுக்கு ஒன்று தான் கொடுக்கும். இல்லைன்னா ராத்திரி நாள் நின்று இன்னொன்று வாங்கிட்டு வந்துடுவேன்.
ஒண்ணு கிடைச்சதே பெருசு, ஏன் மட்டும் இப்படி அலைதியோ? நேரத்தோட வீட்டுல போய் உழ வைக்கணும். நேராவது உழ வைக்காத டீ. உனக்கு பொருள் வாங்கி கொடுத்த எங்களுக்கு செலவை. <laughs>